பா, ரெண்டு பையனை பெத்தோம், அவனுக்கு நல்லா கால் கட்டு போட்டாச்சு. நம்ம இவ்வளோ நாள் மருமகளாக இருக்கும்போது தான் தெரியுது மாமியாரை வந்தால் என்ன பாடுபட வேண்டியிருக்குன்ட்டு. அதுவும் ஒன்றா ரெண்டு பேர் ரெண்டும் ஒட்டு சேர்ந்துக்கிட்டு என்ன வருத்து வருதுக. நம்ம மாமியாரை என்ன பாடுபடுத்தணும், அதை மாதிரி வந்திருக்கவளும் நம்மளை படுத்திடக்கூடாது. அதனால் நம்ம உஜாராக இருந்துக்கிடணும். இப்போவுமே கொஞ்சம் இலக்காரம் கொடுத்துட்டோன்னு வைங்களேன், தலையில் மிளகாவே அரைச்சிருவாள்க. அதனால் கவனமாக இருக்கணும். ஒன்று நல்லா நச்சலி மாதிரி வீட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி எந்த நேரம் துரு துருன்னு அலையும். ஆனால் காலையில் எந்திரிச்சதும் மாமியாருக்கு ஒரு பெட் காஃபி கொடுப்போமேனு அறிவு இருக்கா? இன்னொன்று எந்த நேரமும் ரோட்டில் தாரை ஊற்றுன மாதிரி மூஞ்சில் என்னத்தையாவது ஊற்றிக்கிட்டு பியூட்டி பார்லர் அந்த பார்லர்னு அலையுது. அதுக்கு கூரே இல்லை. வெளிநாட்டில் இருக்க என் மகனோட சொத்து அவ்வளோத்தையும் நாசம் பண்ணதுக்குன்னே ரெண்டாவது புதுசாக ஒன்று நான் கட்டி வச்சுருக்கேன். இந்த மூத்ததாவது அப்படி வரும்னா அது சும்மா பில்டப்புக்கு தான் அலையுது போல. ஒரு பெட் காப்பி கூட தர மாட்டுக்கு. ஷேபா ஷேபா, என்னது பாத்திரம்? ஷேபா ஷேபாவை கூட்டா பாத்திரம் உருளுது. எவ்வளோ நேரம் ஆகுது? ஷை, காலையில் எந்திரிச்சு ஒரு பெட் காப்பி கொடுப்போமேன்னு உனக்கு அறிவு இருக்கா? ஒரு மாமியாருக்கு பெட் காப்பி கொடுக்கணும்னு தோணிச்சா? என்னதோ பாத்திரம் உருட்டுற சத்தம் கேட்க, என் மாமியார் பாத்திரம் தெரியுமா? என் மாமியார் பாத்திரத்தை நம்ம மேலே சாக்கில் கட்டி வச்சுருந்ததை கீழே எடுத்து வச்சு நான் யூஸ் பண்ணி இப்பவும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது ஏற்கனவே சப்பி நெளிஞ்சு தான் தந்தாங்க என்கிட்ட. அதையும் ஓட்ட போட வைக்கிங்களோ?
யார் வடிவா? இளைய மருமக தான் சோனியா. 10 மணி வரை, 10 மணி வரை நல்லா தூங்க வேண்டியது. மகாராணி மாதிரி படுத்து தூங்க வேண்டியது, மேக்கப் போட்டு. அப்புறம் என்னத்த சொல்றீங்க?
என்ன பண்ண, பெத்ததும் சரியில்லை வந்ததும் சரியில்லை. சரி போ, சீக்கிரம் ஒரு பெட் காப்பி கொண்டுட்டு வா.
சரி, ஆ சரித்த, காஃபி எடுத்துட்டு வரேன்.
என்னத்த சோனியா சோனியான்னு ஏலம் விட்டுக்கிட்டே இருக்கீல என்ன?
காலையில் எந்திரிச்சதும் வயசான காலத்தில் ஒரு பெட் காப்பி குடிக்கலாம்னு நினச்சது ஒரு குத்தமா?
பெட் காப்பியா? எனக்கு நேற்று நியூட்ரிஷன் கொடுத்த டிப்ஸ் என்னன்னா, காலையில கூட கொஞ்சம் நேரம் தூங்கி எந்திரிங்க, அப்போந்தான் முகம் க்ளோவாக இருக்கும் அப்படி சொல்லியிருக்காங்க.
அதான் நாங்கள் கல்யாணத்தோட ஏமாந்துட்டோமா. குழு குழு கொழு கொழுன்ட்டு நல்லா பியூட்டிஷனை வர வச்சு நல்லா மேக்கப்லேயே குளிச்சிருக்க. இப்போ வர ஒரிஜினல் முகத்தை நீ என்னைக்காவது காமிச்சிருக்கேன்ட்ட.
பொறாம பொறாம, வேற ஒன்றும் இல்லை.
சரி போ, வேலையை பாருங்க, ஒவ்வொரு வேலையா.
எப்படி உங்களுக்கு?
என்னங்க காஃபி?
ம், எப்பா கசக்கப்பா, காப்பி தூள் அள்ளியா இப்படியா போடுவாளுக. சரி போங்க, வேலையை பாருங்க. ம்,
சார் கொஞ்சம் காஃபி கொடுத்துட்டாவே செய்வாக்கா, நல்ல வேலை. கொஞ்சம் மேக்கப் குறைஞ்ச மாதிரி தெரியுது. இந்த கொஞ்சம் என்ன செஞ்சுக்கிடுவோன்னா, உள்ள நல்ல வேற கையில் வச்சுருந்தா ஒரு அதை கூட போட விட மாட்டேங்காங்க இந்த கர்ச்சீப்பில். அதனால தான் ரோஸ் பவுடர்லாம் தட்ட வேண்டியிருக்கு.
என்னடா ஹாலில் ஒரு ஈ காக்கா கூட காணோம்.
ஐயோ வந்துட்டேன்.
எப்போதுமே யாராவது இருப்பாங்க. சோனியா, சோனியா அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ அத்தை, ஆ அத்தா அத்தா அத்தை, இந்த ஒட்டை ரொம்ப இருந்துச்சுல அத்தா, அதான் ஒட்டடை அடிச்சுக்கிட்டு.
ஒட்டடை எல்லாரும் மேலே தான் அடிப்பாங்க, நீ என்ன கீழே ஒட்டடை அடிச்சிட்டு இருக்க?
ஐயோ பார்த்துட்டாங்க போலயே. இல்லை அத்தை, கீழே அந்த ஒட்டடை இருந்து பெருக்கலான்னு பார்த்து என் கையினால் அள்ளிக்கிட்டு இருந்து.
ஆமா, உன் மூஞ்சில ஒட்டடை இருக்கு, அதை முத தொடச்சிட்டு வாப்போ.
எத்த ஒற்றை அடிப்பாவா மேக்கப் பண்ணி விட்டுட்டு இருப்பாத்த, உங்கள்கிட்ட போய் சொல்றாத்த.
அதான் தெரியுதா உங்க லட்சணம் எனக்கு தெரியாதா? இவ்வளோ நாள் உங்களை மேய்க்கணுமா, இவ்வளோ நாள் மேய்ச்ச எனக்கு தெரியாதா? சரி சரி போ, வீட்டை பாரு.
ஆ சரி தே.
நம்ம இந்த வீட்டுக்கு ஒரே ஒரு மருமகா. நம்ம கிட்ட மாமியார் மாட்டிக்கிட்டு படாத பாடு படுறாங்க. நம்ம அம்மாவுக்கும் ரெண்டு மருமகா. இந்த பக்கம் போனால் சோனியா தட்டுறா, அந்த பக்கம் போனால் சேபா ஆயிட்டிக்கிறா. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நம்ம அம்மாவை மெத்தலை மாதிரி தட்டுவாவன்னு நினைக்கிறேன். சரி, அம்மா வீட்டுக்கு போய் ஒரு வாரம் ஆகுது. போய் அம்மா எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வருவோம். அம்மா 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 அம்மா, கதவை தட்டி இவ்வளோ நேரம் ஆகுது, ஒருத்தரும் கதவை திறக்கல.
நாத்தனார்லாம் வந்திருக்கா போல, வீட்டையே நாத்திட்டு போயிடுவாள. பேசாமல் போய் ஒரு இங்கே உட்காந்து மேக்கப் போட்டுட்டு தூங்கிட்டோன்னு சொல்லிடணும். இது நமக்கு சரிப்பட்டு வராது. போயிடுவோம், நமக்கு ஏன் வம்பு.
அம்மா, கதவை எவ்வளோ நேரம் தட்டுறேன், ரெண்டு மருமகா இருக்காங்க, ஒருத்தர் கூட வந்து கதவை திறக்கல.
ஆ அண்ணி வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா அண்ணி?
அண்ணி வெண்ணின்னு வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் கதவை திறக்கல.
சரி சரி அண்ணி, கூல் உட்காருங்க.
எங்க அம்மா எங்க?
ஜெனி
ஆ அம்மா எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கியா?
ஆமாம்மா, நான் நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. ஓடா இழைச்சி போய் இருக்கியம்மா.
நான் எங்கள் மாமியாருக்கு உளுந்து உளுந்து வேலை செய்கிறேம்மா. உங்களுக்கு ரெண்டு மருமக இருக்காங்க, அப்படி இருந்து நீங்களே மெலிஞ்சிட்டீங்களேம்மா.
இங்கே பாரு, ரெண்டு மருமகா புஷ்டியும் கொழுமையா எப்படி இருக்காள்வ கொழுத்து போய்.
எங்
நீ இங்கே பாரு, ஒத்தைக்கு ஒரு பிள்ளை நல்லா கணுக்குள்ள வச்சு வளர்த்தேன். இப்படி போய் கட்டி கொடுத்துட்டு நான் படுற பாடு. ஆனால் வந்தவளுக்கு நல்லா யோகம்தான்.
என்ன செய்ய, கல்யாணம் முடிஞ்சோன்னே ஒரு மாதத்துல அவங்க வெளிநாட்டுக்கு போய் பணம் நல்லா செழிப்பு, நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குறாங்க.
என்னத்தம்மா சொல்ல.
சரி இருமா, ஒரு வாரம் இங்கே தங்கு. ஆட்டுக்கால் சூப்பு, மாட்டுவால் சூப்பு, விதவிதமாக நான் உனக்கு போட்டு தர சொல்லி உன்னையும் இதை விட ட்ரிபிள் மடங்கு ஆக்குனாதான் என் லெவலுக்காவது வருவேன்.
வேண்டாம்மா, எங்கள் மாமியாரை போய் அங்கே போய் கொஞ்சம் நான் கவனிக்க வேண்டியது இருக்குது.
ஒரே மாமியா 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 தான்.
என்ன செய்ய?
சரி
எங்க நீங்கள் உட்காந்து கால் மேலே கால் போட்டு அவங்க ரெண்டு பேரையும் வேலை ஏவணும், வேலை ஏவ மாட்டேங்கிங்களே.
வாங்கிட்டு தான் இருக்கேன். அப்படி வாங்கியே மிளகா அரைக்கால் விலை.
எங்கே பார்த்தா தெரியலம்மா, ரெண்டு பேரும் ரொம்ப சொகுசாக இருக்காங்க. நீங்கள் வேலை ஒரு வேலை கூட செஞ்சு கொடுக்காதீங்க, நான் சொல்கிறேன்.
அப்படியா?
நீங்கள் வந்து கவனமாக இருங்க, உட்காருங்க. உட்காந்து கால் மேலே கால் போட்டு நீங்கள் பாருங்க, உங்கள் மகா இளவரசி நான் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, ஒரு காஃபி வந்திருக்கா, ஒரு ஜூஸ் வந்திருக்கா, சொல்லுங்க பார்க்கலாம்.
கொழுமையாக இருக்காள்வலாமா?
ஆமாம்.
கொழுமையா? அதுக்கெல்லாம் நல்ல புத்தி வேணுங்க, அப்படின்னா தான் நல்லா இருக்க முடியும். இன்னும் என்னதோ சொல்லுது பற்றி அதை நினச்சேன். நாத்தனார் வாரால நாத்துவாளேன்னா அம்மாக்காரிட்ட சொல்லி கொடுக்கத பாருங்க, நம்ம தெரியாமல் இருந்தே கேட்டுக்கிடுவோம். காப்பி வேணுமா மகளுக்கு? காப்பி. நம்ம என்ன வேலை செய்ய வந்திருக்கோங்க? வெயிட் பண்ணுவோம். எப்படி நம்ம சேவாக்கா இருக்காங்க நமக்கு.
ஷேபா ஷேபா, சை
ஆ வாரேன். நீ காஃபி.
எவ்வளோ நேரம் ஆச்சு என் பொண்ணு வந்து எவ்வளோ நேரம் ஆகுது ஆடி அசைஞ்சு கொண்டு வர்றது.
சாரி அத்தை.
ஆமாம், சாரி சொரின்ட்டு.
இந்தாங்க டம்ளரை கழுவி வச்சிருங்க. சரிம்மா, நான் உங்களுக்கு கொஞ்சம் ஆலோசனை கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன்.
ஆமாம்
ஏன்னா உங்கள் பேரில் நிறையா சொத்து இருக்குது, அன்னைமாரெலாம் வெளிநாட்டில் இருக்காப்புல, அதனால் கவனமாக இருங்க, அது சொல்லலான்னு தான் வந்தேன்.
சொல்லுமா. ஆ அப்படியாம்மா? என்கிட்ட உள்ள நான் தான் யோசித்தேன், ஒரே குழப்பத்தில் தான் இருக்கேன். வைர நெக்லஸ் இருக்குல்ல என்கிட்ட ஒன்று தான் இருக்குது. அதனால் அதை வந்து ரெண்டு பேர் யார் என்னைய விழுந்து விழுந்து கவனிக்காங்க, யாரோட அன்பு வந்து உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த வைர நெக்லஸையும் என் இடுப்பையே அழகுபடுத்துகிற அந்த கொத்துச்சாவி இருக்கு பாரு, அது எவா இடுப்புக்கு தங்கம் நல்லா இருக்கும், யார் நம்மளை கவனிக்காங்களோ அவங்க இடுப்புக்கு சொருகிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
சரிம்மா, வைர நெக்லஸ் போது என்கிட்ட காட்டுங்க, எப்படி இருக்குன்னு நான் பார்த்துக்கிறேன். நல்லா இருந்தால் நான் எடுத்துகிட்டு போகிறேன். நீங்கள் தயவு செய்து ஒரு கம்மலை கூட அவளுக்கு கண்ணில் காட்டிடாதே, நான் சொல்லிட்டேன். உஷாராக இருந்துக்கங்க.
சேபாக்கா பாத்தீங்களா?
உஷாரா பிள்ளையில கூட நம்ப முடியலை அந்த காலத்தில். பாப்பம்மா நான் யோசித்துக்கிட்டேன்.
ஆ சரிம்மா, நான் எங்கள் மாமியாருக்கு 6 மணிக்கு காப்பி கொடுக்கலன்னா அலறிடுவாங்க.
ஆ
நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். நீங்கள் கவனமாக இருங்க, கவனமாக இருங்க.
பாத்தீங்களா?
உன் தலையெழுத்து அப்படி போயிட்டு வா.
பாத்தியா சோனியா, மாமியார் நாத்தனார் வந்து ஒரே நெக்லஸ்ங்க ஒரே கொத்தி சாவிங்கவ என்ன சோனியா நடக்கு?
ஆமாம் பாத்தீங்களாக்கா? ஆமாக்கா, நானும் கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். வந்தவரும் நான் தான் அவள் வந்தாலும் எட்டியே பார்க்க மாட்டேன் பார்த்திக்கல. ஆனால் நீங்கள் செய்யுங்க, இல்லைன்னா பிறகு நான் செய்ய வேண்டி வந்துடும். மாமியார் உங்களை வச்சு சந்தோஷப்பட்டுட்டு போட்டு.
சரி சரி, நாத்தனார்ல சோனியா, நம்ம பிறகு கவனிக்காம இருக்க முடியாதுல்ல சோனியா.
ஆமாம்மா ஆமாம், கவனிங்க கவனிங்க கவனிங்க. ஆனால் ஒன்று சேபாக்கா, நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் என்னென்னா, மாமியார் கொத்துச்சாவியையும் வைர நெக்லஸையும் யாருக்கோ தாரேன்னு சொல்லிவிட்டாங்க. ஆனால் அந்த மகளுக்கு கொடுத்துடக்கூடாது. அவள் வேறு இடையில ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டா எனக்கு தங்கம்மான்னு. அதனால் நம்ம கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும்.
உஷாரா உஷாரா இருந்துக்கிட்டான சோனியா.
ஆ சரிக்கா சரி.
ஆ சரி சோனியா.
டயர்டாக இருக்குது. இப்போ ஒரு ஜூஸ் குடித்தா நல்லாயிருக்கும். யார் கொண்டுட்டு வாரான்னு பார்ப்போம்.
ஆ எதே என்னங்க ஜூஸ் குடிங்க தே.
ஆ சரி சரி, பரவாயில்லையே, நல்லா இருக்கே ஜூஸு. இப்படி தான் அப்பப்போ என்னை கவனிக்கணும், சரியா?
ஆ சரி தே, கவனிச்சிருவோம்.
சரி சரின்ட்டு அந்த ஆளை போய் தூங்குறது மூளையில் கிடச்சி.
வைர நெக்லஸை பற்றி சொன்னதே சேவாக்காவுக்கு நாம தான். ஆனால் பாருங்க, ஓடி ஓடி ஜூஸை கொடுக்கு. மாமியார் எள்ளுன்னா எண்ணெயாக இருந்துருது. ஆனால் இது நமக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் அறிவு பத்தாது தான். அதனால் என்ன செய்யணும்னா நம்ம அம்மாட்ட ஆலோசனை கேட்கணும். நம்ம அம்மாட்ட பேசாமல் இருந்தாலே அந்த நாள் நல்லா இருக்காது. அதனால் மாமியார்கிட்ட எதையாவது சொல்லி சமாளித்து இன்றைக்கி அம்மாவை போய் பார்த்துடணும். ஃபோனில் பேசினாலும் எங்கே சுற்றி சுற்றி இருக்குமோ தெரியல, ஒட்டு கேட்டு விடுது. அதனால் இது சரிப்பட்டு வராது. நம்ம மட்டும்தான் ஒட்டு கேட்கணும், வேறு யாரும் நம்மளை ஒட்டு கேட்டுறக்கூடாது. அதனால் அம்மாவை பார்க்கறதுக்கு இன்றைக்கி என்ன செஞ்சிடணும், போயிடணும்.
முருங்கைக்காலாம் வாங்கிட்டு இவ்வளோ எங்கே போனால்வே? ஒருத்தி என்னத்தையாவது முகத்தில் தேய்ச்சிக்கிட்டு கிடப்பா, ஒருத்தி எங்கேயாவது சுருண்டு கிடப்பா. ரெண்டு பேருக்கும் இதை விட்டா வேறு வேலை என்ன வேலை? ஒருத்தியும் நான் இதுவரை டெஸ்ட் பண்ணதில் ஒருத்தியும் தேறின மாதிரியே இல்லை. மொத்தத்தில் என் பிள்ளைக்கு தான் கொடுத்துட்டு நிம்மதியாக அவகிட்டே போய் இருக்கலான்னு பார்க்கேன். பார்ப்போம்.
அத்தை அத்தை,
வந்துட்டாளா பியூட்டி பார்லர்?
ஆ அத்தை, அந்த உங்ககிட்ட சொல்லாமனு ஒரு பக்கம் போக மாட்டேன் தெரியுமா?
மூஞ்ச ஆ தெரியுமா தெரியும்.
இன்னைக்கு இந்த காய்கறி கொஞ்சம் வாங்கிட்டு வரலான்னு பார்க்கேன்.
காய்கறியா? ஆ அவன் இவ மூஞ்சில தேய்க்கிறதுக்கு தான் அந்த பீட்ரூட்டு கேரட்டுன்னு வாங்கிட்டு வருவா.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாவளே.
இவ காய்கறி வாங்க போகிறாளாம்.
இல்லை அத்தை, நான் பார்த்தேன் சேவாக்கா பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாவ, சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்திக்கங்களா. நிறைய காய்கறிகள் இந்த மாதிரி தெரியலை. நான் போயிட்டு வரேனே.
சரி, என்னமோ இன்னைக்கு அதிசயமா. ஆ போயிட்டு வாமா.
ஆ சரி, ரொம்ப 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 நன்றி அத்தை.
ஆ இவாளை அனுப்புனாதான் அழுவுனதெல்லாம் வாங்க மாட்டான். ஏன்னா அவன் மூஞ்சில தேய் தேயின்னு தேய்க்கணும், அப்புறம் குடிச்சு இளமையாக இருக்கணும்னு நினப்பா. போய் தொலையட்டும். வரும்போது இதை கொண்டு வந்துரு. அப்படியா?
அம்மா அம்மா,
ஆ சோனியா வாமா வாமா, எப்படிமா இருக்கா?
ஆ நல்லா இருக்கேம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. என் பிள்ளைய பார்த்து எவ்வளோ நாளாகுது.
ஆமாம் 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 அம்மா, அந்த நான் காய் வாங்க போகணுன்னு எங்கள் அத்தைட்ட பொய் சொல்லிட்டு வந்திருக்கேன். அதனால்
ஏம்மா அம்மி அப்படி சொல்லிட்டு வந்தா?
பொய் சொல்கிறது நம்மளுக்கு சகஜமாக தானே, அதை சொல்லிட்டு போகிறேன். இருங்க, இப்போ முக்கியமானது என்னென்னா, எனக்கு இப்போ ஒரு ஆலோசனை உங்கள்கிட்ட இருந்து முக்கியமாக வேணும். என்ன ஆலோசனைனா, எனக்கு உங்ககிட்ட ஆலோசனை கேட்கலன்னா கையும் ஓடலை காலும் ஓடலை. எங்கள் அத்தா வீக்கிட்ட ஒரு நெக்லஸ் வச்சுருப்பாவ தெரியுமா, ஒரு வைர நெக்லஸ் பார்த்துருக்கீங்களா?
ஆமா ஆமா, பார்த்துக்கேன் பார்த்துக்கேன்.
நம்ம ஏன் கல்யாணத்தோடலாம் போட்டிருந்தாவ அப்பவுமே இருந்து எனக்கு அது ஒரு கண்ணு.
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
ஆனால் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா எங்கள் அத்தை யாரும் நல்லா கவனிக்கிறாவளோ அவங்களுக்கு தான் அந்த வைர நெக்லஸை கொடுப்பாங்களாம். அப்புறம் ஒரு இடுப்பில் ஒரு கொத்துச்சாவி சொல்லியிருப்பாங்க. எனக்கு என்னவோ அவிய இடுப்பில் இருக்கிறத விட என் இடுப்பில் இருந்தால் கொஞ்சம் அழகாக இருக்கும்.
நல்லா இருக்குமா, நல்லா இருக்கும்.
அப்படிதானம்மா?
நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அப்போது அந்த நெக்லஸும் கொத்துச்சாவி எப்படியாவது நம்ம என்ன செய்யணும்னா வாங்கணும். நான் தான் கேட்டேன் மகட்ட சொன்னதை, சேபாக்கிட்ட சொன்னால் சேபாக்கா ஏற்கனவே ஜூஸாக கொடுப்பாவ. இப்போ ஒரே ஓடி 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 ஜூஸாக கொடுக்காங்க. எனக்கு என்ன செய்யனே தெரியல. நான் வேற உங்ககிட்ட சொல்லாமல் பல்லே வளர்க்க மாட்டேன். அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பல் வளர்க்கிட்டேன்னு சொன்னால் தான் எனக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும்.
ஆமா.
அதான் உங்ககிட்ட ஆலோசனை கேட்க வந்திருக்கேன். கொஞ்சம் சொல்லுங்கக்கா. சொல்லுங்க அம்மா.
ஏம்மா, அவ ஜூஸ் தானம்மா கொடுக்கா, காப்பி கொடுக்கா.
ஆ
நீ என்ன ஆட்டுக்கால் சூப் போட்டு கொடு, குடல் வறுவல் வச்சு கொடு, இன்னும் மாட்டுக்கால் சூப்பு வச்சு கொடு. இப்படி நீ சூப்பா வச்சு கொடுக்கும்போது உன் மாமியார் உன் பக்கம் சரிஞ்சிருவாம்மா.
ம் ம்
நீ அப்படி செய்யுமா.
அம்மா எனக்கு ஒழுங்கா சுடு தண்ணியே வைக்க தெரியாது, இதில் சூப்பை எங்கே கொண்டு வைக்கனா?
ஏம்மா ஏன் இப்படி ஏன் கவலைப்படுறா?
ஆ
யூடியூப்ல அடிச்சு பார்த்தா வரிசையா வந்துட போது என்னென்ன சமையல் பண்ணணும், எப்படி எப்படி பண்ணணும், அழகா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வருது. நீ மாமியாருக்கு வாய்க்கு ருசியா பண்ணி கொடுமா.
ஆமாம்மா ஆமாம், நீங்கள் சொல்கிறது சரிதான். கொஞ்ச நாளைக்கு ஒரு வாரத்துக்கு உங்கள் மருமையனு ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடுவாங்கன்னு தான் நான் இந்த பியூட்டி பார்லரை தேடி ஓடிக்கிட்டே இருக்கேன். ஆனால் சரி, கொஞ்சம் என்ன செய்ய, வைர நெக்லஸை கம்பேர் பண்ணும்போது
விட்டுறாதம்மா, விட்டுறாத. வயிறு நெக்லஸை விட்டுறாத, கொத்துச்சாவி விட்டுறாத.
ஆ சரிம்மா, சரி சரி, ஆ சரிம்மா சரி.
எப்படியாவது நீ வாங்க பாரு, உன் மாமியார் உன் கைக்குள்ள கொண்டு வா.
நான் காய் வாங்கன்ட்டு வந்திருக்கேன். இனிமேல் போகும்போது என்ன செய்யணும்னா ஆட்டுக்கால் வாங்கிட்டு போகணும். டெய்லி ஒன்று வாங்கி என்ன செஞ்சிட வேண்டியதான், சூப்பை போட்டு கொடுத்து ரெடி பண்ணிட வேண்டியதான். நல்ல நல்ல ஆலோசனைம்மா.
சரிம்மா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு தாங்க அம்மா வேணுங்கிறது. சரிம்மா, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்.
சரிம்மா, சரி.
காய் வாங்க போனா என்னாச்சுன்னு தெரியலையே. ஒருவேளை காய் வாங்க போறேன்ட்டு பியூட்டி பார்லர் போயிருப்பாளோ? சரி பார்ப்போம்.
அத்தை அத்தை,
ஆ வாமா, என்னம்மா முருங்கைக்காய் மலிவாக இருந்ததோ?
இல்லை இல்லை, முருங்கைக்காய் வந்து நாளைக்கு கூட்டு வைக்க.
ஆ
இன்னைக்கு நிறைய காய்கறி தூக்க முடியல. நான் சேபாக்காவை அப்போதே ஃபோன் பண்ணி வர சொன்னேன், அவைய கொண்டுட்டு வந்துட்டாவ.
ஓ ஆ சரிம்மா சரி.
இது முருங்கைக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்தேன் அத்தை.
ஆ ஆ சரி.
சரி அத்தை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஜூஸை போட்டு கொண்டு வரேன். உட்காருங்க.
ஜூஸா?
நல்ல எது எது எதுதாங்க ஜூஸு?
இவா மேக்கப் செட்டு என்னத்தை கலந்து கொடுது தந்துடக்கூடாதே மேக்கப் பைத்தியம். ஆ என்னம்மா ஒரே ஜூஸாக தான் இருக்கு. ஏன் கவனிப்பு பலமாக இருக்கே.
ஆ அத்தை அத்தை,
ஆ வாமா, அத்தை சொத்தன்னு வந்துருவாள்வே, ஒட்டு கேட்டிருக்காள்வே.
ஆ அத்தை இது என்ன? ஐயோ இது குடிக்கவே கூடாது நீங்கள். சே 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 எந்த நேரமும் என்னத்தையாவது அழுவுன பழத்தில் ஜூஸை போட்டுக்கிட்டு.
ஐயோ
அத்தை இது வந்து பீட்ரூட் ஜூஸ் அத்தை, கொஞ்சம் ஏலக்காய் கொஞ்சம் அச்சு வெல்லம் போட்டு அப்படி குடிக்கணும். ரத்தம் நல்லா ஊறும், முகம் நல்லா க்ளோவாகும்.
சுகர் வயசான காலத்துல நின்று
ஏத்தே ஏத்தே இந்த ஜூஸ் தான் குடிக்கூடாது, அதை குடிக்கூடாது.
ஆ
ரெண்டையும் மாற்றி மாற்றி கொடுத்து என்னைய படுக்கையில் போடுறலாம்னு நினச்சிட்டாள்வே நினைக்கேன்.
அத்தை
இவ என்னன்னா இந்த ஜூஸுங்கா எனக்கு சுகரை ஏற்றி விட பாக்கா, இவ என்னன்னா ப்ரெஷரை ஏற்றி விட பாக்கா. இப்போ நம்ம என்ன பண்ணுன்னு ஒட்டு கேட்டிருப்பாளோட ஒட்டுணிகள். சை,
ஐயோ அத்தை, நீங்க என்றும் இளமையா இருக்கணுமா வேண்டாமா?
ஏத்தே
ஐஸ் வச்சுட்டாலே, பெரிய ஐஸ் பாரா வச்சுட்டாலே.
நீங்க இந்த ஜூஸை குடிச்சா இளமையா இருப்பீங்க. நம்ம ரெண்டு பேரும் போனா யாரும் மாமனாருன்னு மாமியாருன்னு சொல்ல மாட்டாங்க.
ஏற்கனவே இனி அப்படிதான் சொல்றாங்க உலகத்துல,
ஸோ ஐயோ
ஏத்தே குடிச்சா நல்லா இருக்கும் அத்தை.
இளமையாவே இருக்கீங்களா என்ன ரகசியம்னு கேட்காங்க.
ஆ நான் சரி கூட கொஞ்சம் உங்களை இளமையாக காட்டுறது அப்படி ஜூஸையாக தாரேன். நான் பீட்ரூட் ஜூஸ் குடிங்க. இந்த சேபா வந்து அழுவுன்னு ஜூஸ் வச்சுருப்பா. நான் சொல்லிட்டேன் ஏதாவது ஆயிரம். இது ஃப்ரெஷ்ஷாக அதுக்கு தான் போய் காய் வாங்க போனேன்.
மேக்கப் கீக்கப் கலக்கலையே, உன் மேக்கப் எதுவும் உள்ள நுழையலையே.
அதுக்கு தான் போய் காய் வாங்க போனேன். சரி அப்படி செய்வேனா தானே எங்கள் அத்தெல்லாம்.
ஏத்தே அது மேக்கப் டீயா இருக்கும் அத்தை, மேக்கப் டீ.
மேக்கப் டீயா? இது என்ன
அத்தை அப்படி
ஆமா
புதுசா இருக்கு?
செய்ய மாட்டேன் தானே.
அது வேண்டாம் அத்தை.
செய்வேனா?
சரிம்மா நீங்க போயிட்டு வாங்க, நான் யோசித்து பார்த்துக்கிட்டேன்.
ஆ சரி சரி சரி.
எம்மா இப்போதைக்கு இவ்வளோ தர எதையுமே குடிக்கக்கூடாது. நல்லா ஒட்டு கேட்டுட்டு மாற்றி மாற்றி வாராள்க. ஒரேடியாக மேலே போகிறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டாள்வன்னு நினைக்கேன் நமக்கு. சரி பார்த்துக்கிடுவோம், வேண்டாமா குப்பை வெளியில் கொண்டுனாலும் கொட்டிடுவோம்.
ஐயையோ சோனியா சரியில்லையே, ஒரே அத்தையை ஜூஸை கொடுத்து ஏமாத்துறாளே, ஒரே கொத்துச்சாவி வைரஸ் கிருஷ்ணனோட ஏமாத்திட்டாளே, நம்ம உஷாராயிர வேண்டிதான்.